ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூலிகைகள் நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் சித்த மருந்துகளையும் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து அயகாந்த செந்தூரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அயகாந்தம் அப்படின்னா என்னென்னா, அயன் பொடியும் சேரும், காந்தம் மேக்னெட் ஆஃப் ஓர் அப்படின்னு சொல்லுவாங்க, அயன் ஓர்னு, அதுவும் சேரும். அது கூட படிகாரம், வெங்காரம், நவாச்சாரம், சோற்றுப்பு, இந்துப்பு, கற்பூரம், இது எல்லாத்தையும் எலுமிச்சை பழச்சாறு விட்டு அரைச்சி எடுத்து புடம் போட்டு எடுக்கிறது தான் இந்த அயகாந்த செந்தூரம். இது மோஸ்ட்டாக எது இப்போ அயன்னாலே நம்மளுக்கு என்ன அப்படின்னா Anemic, அதாவது ரத்த சோகைன்னு சொல்லுவோம்ல. நம்ம இதில் ரத்த சோகை வகைகளில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் எந்த வகையாக இருந்தாலும் அது இதை கொடுக்கலாம். ஆனால் இதை குழந்தைங்களுக்கு இது அவசியப்படாது, பெரியவங்களுக்கு தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃபஸ்ட்டு சூரணம் கொடுக்கணும். அதில் சரியாகலைன்னா டானிக் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அதில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா தான் இதை அவங்க ஏஜுக்கு தகுந்த போல் அவ்வளோ அயன் கண்டென்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் கொடுக்க முடியும். பெரியவங்களுக்கு இதை கொடுக்கலாம். ஏற்கனவே அயசெந்தூரம் பற்றி போட்டிருந்தேன். இது அயகாந்த செந்தூரம், அதாவது காந்தமும் இதில் சேர்ந்துருக்கிறதுனால இன்னும் இது எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் பெரியவங்க இது சாப்பிடலாம். அதுவுமே அவங்களுமே சில பொடிகளோடு கலந்து தான் சாப்பிடணும். இப்போ அவங்க வன்மை ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அமுக்ராவோட சேர்ந்து சாப்பிடலாம். இல்லை அவங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா திரிபலாவோட சேர்ந்து சாப்பிடலாம். இல்லை ஸ்கின் ப்ராப்ளம்னால சில பேருக்கு அனிமிக்காக இருப்பாங்க, அவங்களுக்குன்னா பரங்கிப்பட்டை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில மெடிசன்ஸோடு நம்ம சேர்த்து இதை சாப்பிட்டா தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அப்படியேவும் சாப்பிடலாம். ஆனால் அவங்க பாடி கண்டிஷனுக்கு ஏற்ப தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது நல்லது. அது இல்லாமல் இது ரத்த சோகை மட்டும் இல்லாமல், இந்த ரத்த சோகையினால் சில பேருக்கு எடிமான்னு சொல்லுவாங்க. அப்படியே கால் இதெல்லாம் வீங்கி போயிருக்கும், தொட்டால் அந்த மாம்பழத்தை அமுத்துற மாரி கால் எல்லாமே இருக்கும். ஸோ அது அந்த எடிமா நீர் கோத்து வீங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளமுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மி அமௌண்ட், அரிசி அளவு தான் நம்ம எடுத்து சாப்பிட முடியும். ஸோ அதனால தான் அதை சூரணத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லது.
வெறுமனேனா தேனோடு சாப்பிடணும். சூர்ணத்தோடு மிக்ஸ் பண்ணும்போதும் தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து டேப்லெட்டாகவும் இருக்குது, செந்தூரமாகவும் இருக்குது. அவங்க பாடி கண்டிஷனுக்கேற்ப தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.